மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த 2026 பட்டே கலப்ப போகுதுங்க. அதாவது உங்கள்கிட்டருந்து உங்களுடைய அறிவை, உங்களுடைய வேலையை, உங்களுடைய திறமையை கடன் வாங்கி முன்னேறினவன் எத்தனை பேருன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் மட்டும் முன்னேற்றத்துக்காக எதிர்பார்த்து தான் கிட்டத்தட்ட பல வருடங்களாக காத்திருக்கீங்க. இந்த கிட்டத்தட்ட ஒரு 5 வருட காலமாக நடக்காத நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு நடக்க போகுது. கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. இதில் மெயினாக ஒரு விஷயம் சொல்லணும். உங்களுடைய ராசியில் ஜென்மத்தில் அமர்ந்திருக்க குரு பகவான் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. இவர் ஒரு வருஷமாக உங்கள் இடத்துல உட்காந்துட்டு வீட்டை விட்டு போயிட்டீங்க, நாட்டை விட்டு போயிட்டீங்க, ஊரை விட்டு போயிட்டீங்க, தொழிலை விட்டு போயிட்டீங்க, நான் எனக்காக வாழாமல் என்னுடைய வாழ்க்கையை தேடி கொண்டிருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை தான் கடந்த காலங்களை நீங்கள் பேசிக்கிட்டு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. கண்ணாடியை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு தோணும், முன்னாடி ஒழுங்காக இருந்தால் பின்னாடி வருத்தப்பட தேவையில்லையே அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டீங்க. நான் நேர்மையாக இருந்தது ஒரு குத்தமாயா?